அவருக்கு பின் அவரது மகன் ஸ்டாலின், அவருக்கு பின் அவரது மகன் உதயநிதி, அவருக்கு பின் அவரது மகன் இன்பநிதினு சொல்லி முழுக்க முழுக்க வாரிசு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக அப்படிங்கிறத இன்னைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஜனநாயகத்தை பற்றியோ சமூக நீதி பற்றியோ சமத்துவத்தை பற்றியோ பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. அவருடைய மகனுக்கு துணை முதல்வர் கொடுப்பது என்பது ஜனநாயகமா, சமூக நீதியா, சுயமரியாதையா? எப்படி? இருநூறு ரூபாய் ஊப்பிகள் சொல்லப்படுறாங்களா உடன்பிறப்புகள், அவங்களுக்கு தேவை இருநூறு ரூபாய், அதுக்கு மேல பிரியாணி, அதுக்கு மேல பிராந்தி. மன்னராட்சியா மக்களாட்சியா? சமூக நீதியோடைய கட்சி எது? சுயமரியாதை கட்சி எது? சமூக நீதிக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டில் போராடி இருக்க கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா ஐயா edappadi palanisamy அவர்கள் தான். அதிமுகவுல எம்ஜிஆரோட வாரிசுகள் யாராவது பொறுப்புல இருக்காங்களா? இல்ல அதுக்கு பிறகு வந்த jayalalitha அவருடைய வாரிசுகள் யாராவது பொறுப்புல இருக்காங்களா? இன்னைக்கு எடப்பாடியார் இருக்காரு, அவரோட பையனோ அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோ ஏதாவது பொறுப்புல இருக்காங்களா? கிடையாது. அதிமுக பொறுத்த அளவுக்கு சாதாரண ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராகலாம், சாதாரண ஒருவர் அமைச்சராகலாம், சாதாரண ஒருவர் ராஜ்யசபா உறுப்பினராகலாம், சாதாரண தொண்டன் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், சாதாரண ஒரு நிர்வாகி மேயராகலாம். இப்படி ஒரு தொண்டர்களுக்கான ஒரு கட்சியாக இது வந்து தொண்டர்களின் கட்சி. இது மக்கள் மக்களாட்சி தத்துவத்தை மனதில் நிலைநிறுத்தி செயல்படக்கூடிய கட்சி அதிமுக. திமுக முழுக்க முழுக்க வாரிசு அரசியலை மையமாக வச்சு செயல்படக்கூடிய ஒரு கட்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு muthu ramesh nadar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கண்ணே.
உதயநிதி தலைவராக இருப்பதில் எந்த தவறும் இல்லை. தலைவர் தலைவருக்கு அடுத்த இளம் தலைவர் உதயநிதி தான் அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதையும் ஒரு படி மேலேயே போய் பிறந்தநாள் அதுவுமா அவர் வந்து கருப்பு சட்டையில வந்தார். அதை பார்க்கும் போது எங்களுக்கு இளம் பெரியார் மாதிரியே காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஏவா வேலு அவர்கள் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார் இந்த அடுத்தடுத்து வாரிசு ஆட்சியை?
திமுக என்கின்ற கட்சி பேரறிஞர் அண்ணா என்று சொல்லப்படுகிறவருடைய கட்சி. அந்த கட்சியை அவர் எதற்காக உருவாக்கினார் அப்படிங்கிறத முதல்ல நீங்க பார்க்கணும். திராவிடர் கழகம் ஈவேரா, அவர் தனக்கு ஒரு வாரிசு வேண்டும், அவருக்கு வாரிசு இல்லாததனால் வாரிசு வேண்டும் என்று சொல்லி வாரிசாக மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார்.
மணியம்மைய அவர் வாரிசாக திருமணம் செய்து கொண்டதால் திராவிடர் கழகத்தில் வாரிசு அரசியல் வந்துவிட்டது, திராவிடர் கழகத்தில் வாரிசு அரசியல் வந்துவிட்டதுன்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா கோவப்பட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியேறி, வாரிசு அரசியலை விட்டு வெளியேறி தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சார். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்னைக்கு வெளியே வந்து அவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது இருபத்தி எட்டு தலைவர்களை வச்சு மீட்டிங் நடந்தது. அதாவது நம்மளுடைய அடுத்த கட்ட நிகழ்வு என்னன்னு சொல்லி, அதுல முதல் இடத்துல இருக்கிறவர் பாரதிதாசன், ரெண்டாவது இடத்துல இருக்கிறது அண்ணாதுரை, மூணாவது இடத்துல இருக்கிறது யாரு ஆசை தம்பி, நாலாவது இடத்துல கே வி கே சாமி. இப்படி வரிசையாக இருபத்தி எட்டு பேர் இருந்துச்சு. அதுல இருபத்தி எட்டாவது இடத்தில் கடைசி இடத்தில் இருந்தவர் தான் karunanithi.
karunanithi அவர்கள்.
சரியா? அப்போ karunanithi அவர்கள் அரசியல்ல அவருடைய திறமைகள் எல்லாம் பயன்படுத்தி இருபத்தி ஏழு தலைவர்களை வீழ்த்தி முதன்மையான இடத்துக்கு வந்திருக்கார். வந்தது இல்லாம அவருக்கு பின் அவரது மகன் ஸ்டாலின், அவருக்கு பின் அவரது மகன் உதயநிதி, அவருக்கு பின் அவரது மகன் இன்பநிதினு சொல்லி முழுக்க முழுக்க வாரிசு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக அப்படிங்கிறத இன்னைக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார். திமுகவை ஆரம்பிச்சதே எதுக்கு? வாரிசு அரசியலை எதிர்த்து. ஆனால் இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குது? முழுக்க முழுக்க வாரிசு அரசியலை மையமா வச்சு செயல்படுறாங்க. சனாதன எதிர்ப்பு, திமுக என்ன சங்கரமடமா, இப்படி எல்லாம் கேட்ட நபர்கள் அவருடைய வாரிசுகளை வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கட்சி அதிமுக திமுக போன அமைச்சர் ரகுபதி போன்றவர்கள் பேசுவதில் ஒன்றும் வியர்ப்பு கிடையாது. அதாவது திமுகவுக்கு செல்லும் போதே தாங்கள் ஒரு அடிமையாக தான் செல்கிறார்கள். திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலரோட பையன் தான் மறுபடியும் மாவட்ட செயலர் ஆக முடியும், திமுகவுடைய வட்ட செயலர் பையன் தான் மறுபடியும் வட்ட செயலர் ஆக முடியும், திமுகவுடைய கவுன்சிலர் தான் மறுபடியும் கவுன்சில் அவருடைய பையன் தான் கவுன்சிலர் முடியும்.
அப்புறம் அமைச்சருக்கும் அந்த செட்டு வந்துடுச்சு இல்லையா?
இப்படி ஆமா, அமைச்சர்களுக்கும் அதே தான், அதேதான் மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் எப்படி தொடர்ந்து இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது இவர்கள் வந்து ஜனநாயகத்தை பற்றியோ சமூக நீதி பற்றியோ சமத்துவத்தை பற்றியோ பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. திமுக ஒரு சமூக நீதி கட்சி, திமுக ஒரு சமத்துவ கட்சி அப்படின்னா திமுகவுடைய இன்றைக்கு முதலமைச்சராக யார் ஆயிருக்க வேண்டும்? அது ஒரு சமூக நீதி கட்சி என்றால் துணை முதல்வர் பதவி தமிழ்நாட்டில பெரும்பான்மை சமுதாயமா இருக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கு கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வன்னியர் சமுதாய மக்களுக்கு கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா பெரும்பான்மை இருக்கக்கூடிய கவுண்டர் சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா பெருமையா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா பெருமையா இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு கோனார் சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கணும். ஒரு முதலியார் சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கணும். தமிழ்நாட்டில் இத்தனை பெரும்பான்மையான ஜாதிகள் இரு கோடிக்கணக்கில் மக்கள் தொகை கொண்ட ஜாதிகள் இருக்கும் போது அவருடைய மகனுக்கு துணை முதல்வர் கொடுப்பது என்பது ஜனநாயகமா, சமூக நீதியா, சுயமரியாதையா? எப்படி?
ஸ்டாலின் அவர்கள் போகக்கூடிய பல கூட்டங்கள்ல தொண்டர்கள் பார்த்து கேட்கறது என்னன்னா, கடைசி வரையும் கட்சிக்காக உ- உழைங்கள், அப்பதான் நம்ம கட்சி அடுத்த தடவை வெற்றி பெற்று வரும். ஆனா உழைத்தால் இங்க வந்து மேல வரலாம் அப்படின்ற வார்த்தையை வந்து பெரிய அளவுல எங்கேயுமே பதிவிட மாட்டாரு. அவங்களே ஆக்குபை அந்த இடத்த தலைமை எடுத்து அவங்களே வந்துட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த பிர- பிரசுரங்கள் அந்த போஸ்ட் ஓட்டுறவங்களோட உழைப்பெல்லாம் வீண் தானேங்க.
இல்ல வீண் அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகுதி திறமை நிர்ணயிக்கப்படுகிறது. இருநூறு ரூபா உடன்பிறப்புகள் இருநூறு ரூபாய் தான் வாங்க முடியும். இருநூறு ரூபா ஊப்பிகள் சொல்லப்படுறாங்களா உடன்பிறப்புகள், அவங்களுக்கு தேவை இருநூறு ரூபாய். அதுக்கு மேல பிரியாணி, அதுக்கு மேல பிராண்டி, விஸ்கி, இந்த மாதிரி கொடுத்துதான் கூட்டங்கள் கூட்டப்படுகிறது.
இல்ல பெரிதினும் பெரிது கேள் அப்படி போய் இப்ப திமுக கூட்டத்துல இதான் கேட்கணும் அப்படின்னு மாதிரி
ஆமா, இப்போ இன்னைக்கு பாருங்க, இந்த திருவண்ணாமலையில இளைஞர் நிகழ்வு, இளைஞர் மாநாடுன்னு ஒரு நிகழ்வு நடந்தது. இளைஞர்கள் ஏதோ கூட்டம் நடந்துச்சா?
எழுச்சியா நடந்தது இல்ல, வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமா, அதுல என்ன எழுச்சியா நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய தொண்டன் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். பிச்சுவாகத்தையை எடுத்துட்டு வந்து அங்க இருந்த வாழை கொலையெல்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் கட் பண்ணி தெளிவா தலையில வந்து இது வச்சு சும்மாடு வச்சு மேல ஏற்றி கொண்டு போறாங்க. குட்டிச்சவரெல்லாம் தாண்டி குதிச்சு இளநீ அங்க பா இதுக்கு வச்சிருந்தாங்களே இளநீ, இதெல்லாம் பிச்சு எடுத்துட்டு போறாங்க.
அடுத்தும் தோட்டத்துல இருந்து எடுத்து போடல சார், கூட்டத்துல இருந்து தானே எடுத்து போறாங்க.
இல்ல அந்த விஷயத்த அது அவங்களுக்கு உரிமை இருக்குது, எடுத்துட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, ஒருத்தர் பாவம் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கார், தரையில அமர்ந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிறார். அந்த பிரியாணி மேலேயே எல்லாம் ஓடுறான், நூறுக்கணக்கான பேர் ஓடுறான், அடிச்சுக்கிறான். அது இல்லாம பிரியாணியை செய்யறதுக்கு வச்சிருந்த கறிகளெல்லாம் எடுத்துட்டு போயிட்டானுங்க. பிரியாணி செஞ்சு இவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா அப்படிங்கிற பயம் காரணமாக இதுலயும் கூட நம்மளை கட்சி ஏமாத்திடும்னு சொல்லி அந்த பிரியாணிக்கு இவ செய்ய வச்சிருந்த கறி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. அப்போ ஒரு கட்டுப்பாடு கிடையாது. கட்சி உருவானதே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு சொல்லி. ஆனா இங்க கடமையும் இல்ல, கண்ணியமும் இல்ல, கட்டுப்பாடும் இல்ல. அதுல வேற இன்னொரு பெரிய ஹைலைட் என்னன்னா, தமிழகத்தை தலை குனிய விடமாட்டோம் அப்படின்னு டிஷர்ட் போட்டிருக்காங்க. ஆனா அந்த மாநாடு நடந்திருக்கிற சுத்தி இருக்கக்கூடிய எல்லா டாஸ்மாக் கடையிலையும் தலையை குமிந்துதான், தலையை குனிஞ்சு என்ன பண்றாங்க, கெமிக்கல் மதுபானத்தை குடிக்கிறார்கள். அப்போ தமிழகத்தை தலைகுனிய மாட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு திராவிடனும் திராவிட இயக்கத்துடைய அறுபது வயது இளைஞர்கள், அது வந்து இளைஞர் அணி மாநாடு
இதை நீங்க அப்படி எடுத்திருக்கீங்க. திமுக அரசுக்கு வருமானத்தை ஆஹ் ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
அப்படி கூட எடுத்துக்கலாம், கரெக்டு தான். அதாவது அவங்களுக்கு நோக்கம் என்ன, நீ எப்படியோ இரு, எப்படியோ குடிச்சது, எப்படியோ செத்துப்போ, ஆனா எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் எங்களுக்கு டார்கெட், அந்த மாதிரி பண்ணிதான். இப்போ இளைஞரணி மாநாடுன்னு நடந்துச்சு. அங்க வந்து இருபது பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல உள்ள யாராவது கலந்துக்கிட்டாங்களா? இல்ல பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுல உள்ள யாராவது கலந்துக்கிட்டாங்களா? யாரும் கிடையாது. முழுக்க முழுக்க அறுபது வயது முதியவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். கூட்டம் வரலன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தின வேலு அவர்கள் மைக்கு பிடிச்சி பேசுறாரு. ஏவா வேலு என்ன சொல்றாரு? அங்காங்கே காலி சேர்லாம் கடந்து கிடக்குது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் நீங்க உட்காராட்டாலும் பரவாயில்ல, எந்த இடம் கிடைச்சாலும் உட்கார்ந்துருங்க, எல்லாம் ஃபுல் ஃபுல்லாகுங்கன்னு சொல்றாரு. ஒன்றரை லட்சம் சேர் போடப்பட்டதா தகவல் இருக்குது. ஐம்பதாயிரம் பேர் கூடல, ஒரு லட்சம் சேர் ஜாலியா காலியா கிடக்குதுன்னு சொல்லி தகவல்கள் சொல்லப்படுகிறது. அப்போ திமுக வந்து மக்கள் மீது மக்களின் வெறுப்பை எந்த அளவுக்கு சந்தித்திருக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கொள்ளணும். திமுக அரசு என்ன பண்ணிருக்கு? ஒரு ரெண்டு மூணு பேருந்து நிலையத்துக்கு காமராஜர் காமராஜர் பேர் எடுத்துட்டு karunanithi பேர் வைக்க முயற்சி பண்ணிச்சு. அதை எடுத்து மக்கள் போராடினதுக்கு அப்புறம் மறுபடியும் காமராஜர் பேர் வைக்கப்பட்டுச்சு. karunanithi பேரை பிரபலப்படுத்த வேண்டும், karunanithi யுடைய நினைவு இடங்களை உருவாக்க வேண்டுங்கிற அடிப்படையில தான் திமுக செயல்பட்டதே தவிர மக்களுக்கு தேவையான விஷயங்கள் ஏதாவது செஞ்சிருக்கா? அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் ஏதாவது நிறுத்திருக்காங்களா? கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க மாணவர்களுக்கு, ஏதாவது ரத்து பண்ணிருக்காங்களா? தகவல் இருக்கா? நீட்டு ரத்து ரகசியம் எங்கிட்ட தான் இருக்குன்னாங்க. அந்த ரகசியம் என்னாச்சு? அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எங்களால நீட்டை ரத்து பண்ண முடியாது, பிரதமரே மாத்தினாதான் நாங்க நீட்டை ரத்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. தாலிக்கு தங்கம் கொடுக்கும் திட்டம் ஏற்கனவே இருந்துச்சு. ஒரு பவுன் அதிமுக ஆட்சி காலத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு பவுன் ஒரு லட்சம் ரூபாய் தாண்டிச்சு. அப்போ ஏழை எளிய நடுத்தர மக்கள் அதனால் பயனடக்கூடிய விஷயமா இருந்துச்சு. பெண் பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு மன ஆறுதல் அளிக்கும் வகையில அந்த தாலிக்கு தங்க திட்டம் இருந்துச்சு. அதை என்னாச்சு? அது திமுக ஆட்சி காலத்துல தடுத்து நிறுத்தப்பட்டுருச்சு. மாணவர்களுக்கு லேப்டாப் மடிக்கணினி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அது இன்னைக்கு என்னாச்சு? என்னாச்சு? கொடுக்கல. இப்படிதான் மன்னராட்சியா மக்களாட்சியா? சமூக நீதியோடைய கட்சி எது? சுயமரியாதை கட்சி எது? சமூக நீதிக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டில் போராடி இருக்க கட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா ஐயா edappadi palanisamy அவர்கள் தான். அதிமுகல எம்ஜிஆரோட வாரிசுகள் யாராவது பொறுப்புல இருக்காங்களா? இல்ல அதுக்கு பிறகு வந்த jayalalitha அவருடைய வாரிசுகள் யாராவது பொறுப்புல இருக்காங்களா? இன்னைக்கு எடப்பாடியார் இருக்காரு, அவரோட பையனோ அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோ ஏதாவது பொறுப்புல இருக்காங்களா? கிடையாது. ஒரு சாதாரண கிளைக்கழக செயலாளராக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கி சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சராக தனது கடின உழைப்பால் ஒரு தமிழன் முன்னேறி வந்து தமிழகத்தில் நான்கு ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கிறார். இத்தனைக்கு கட்சியில் அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள், அவரது கட்சியிலேயே எதிர்கட்சிகள் பல நெருக்கடிகள். ஒரு மாதம் கூட இவரால் தாண்ட முடியாதுன்னு சொன்ன நிகழ்வுலாம் இருக்கு. ஒரு மாதம் தாண்டுவாரா, ஒரு வருஷம் தாண்டுவாரா அப்படிங்கும்போது தனது தகுதி, திறமை, சாதுரியத்தால் தனித்தன்மையோடு தமிழக மக்கள் அன்னைக்கு வந்து இந்தியா உலகம் முழுவதும் பல பிரச்சனை, கொரோனா பிரச்சனை. அந்த கொரோனாவையே கொரோனா காலத்தில் சிறப்பான முறையில் தமிழக மக்களுக்கு தேவையான அனைத்து நல்லதையும் செய்து, மருத்துவ உதவிகளை செய்து, எந்த யூகோ யூகோவும் இல்லாம தமிழகத்தை சேர்ந்த பெரிய பணக்காரங்களுக்கெல்லாம் உதவிகளை கூச்சமின்றி பெற்று, ஒரு முதலமைச்சர் நம்ம உதவி கேட்கறது அப்படி கிடையாது. சிவநாடார் இருக்காருப்பா, அவர் உலகிலேயே அதிக நன்கொடை கொடுக்கிறார், அவர் நம்ம தமிழக மக்களுக்கு கொடுக்கட்டும், அதனால நம்ம தமிழர்கள் தமிழர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கட்டும்னு சொல்லி உதவிகளை கேட்டு பெற்று மக்களுக்காக செய்த தலைவர் எடப்பாடியார். அதே போன்று விவசாயம், அதை போட்டு ஈத்தேன் மீத்தேன்ல இருந்து திமுக வந்து கையெழுத்து போட்டுட்டு வெளியே வந்து போராடிச்சு கண்ண முடிய இவங்களே வரணும்னு கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் இவங்களே எதிர்த்து போராடுவாங்க. நீட்டு இவங்களே வரணும்னு கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் இவங்களே போராடுவாங்க. சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு வேணும்னு இவங்களே கையெழுத்து போடுவாங்க, இப்ப அதை எதிர்த்து அவங்களே போராடுவாங்க. இப்படியான இரட்டை வேட அரசியலை செய்யாமல் விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும், டெல்டா மாவட்ட விவசாயிகள் காப்பாற்றப்பட வேண்டும், காவிரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதுகாப்போடு அனைத்து மக்களும் பயன்பெறக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் சொல்லி வேளாண்மை சிறப்பு பாதுகாப்பு முக்கியங்கிறத வலியுறுத்தி ஐயா செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் விவசாயம் தான் நாட்டினுடைய முதுகெலும்பு, விவசாயிகள் தான் நாட்டின் முதுகெலும்பு, அவர்கள் வாழ்வாதாரம் சிறப்பாக இருந்தால்தான் இந்தியாவே சிறப்பா இருக்குங்கிறத சொல் வலியுறுத்துற வகையில தானும் ஒரு விவசாயி அப்படிங்கிற அடிப்படையில விவசாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், இதையெல்லாம் எப்படியெல்லாம் சரி செய்ய வேண்டும், நீர் ஆதாரம் முக்கியம்னு சொல்லி என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு முழுவதும் மராமரத்து பணிகளை செய்தார்கள். மராமரத்து பணியை நீர்நிலைகள், ஏரி, குளம், ஆற்று கரைகள் எல்லாம் கிளீனா பண்ணி சிறப்பாக விவசாயம் நடக்கணும், அதுக்கு நீர் ஆதாரம் முக்கியம்னு சொல்லி ஒரு பெரிய முன்னெடுப்பை எடுத்தவர் ஐயா edappadi palanisamy அவர்கள்.
அதிமுகல உழைத்தவர்கள் யாருனாலும் அந்த தலைமை பொறுப்புக்கு வரலாம் அப்படின்றதுக்கு உதாரணமாக செல்வி jayalalithaa அவர்கள், எடப்பாடி அவர்கள் இருக்கிறாங்க. ஆனா திமுகல இது பாசிபிலிட்டி இல்லவே இல்லை. யார் உழைச்சாலும் அதே லெவல் அந்த டூ ஹண்ட்ரட்குள்ளேதான் இருந்துக்கணும், தாண்டி எங்கேயும் போக ஒரு சூழல் இருக்குல்ல. இது எதனால அங்க அந்த அசம்ஷன் அப்படி இருக்கு?
இல்ல, அங்க வந்து முழுக்க முழுக்க வாரிசுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. திமுக சேர்ந்து எம்எல்ஏ ஆகி உடனடியாக அமைச்சராகி ஒருத்தர் துணை முதல்வர் அமைச்சர் ஆக முடியுதுன்னா அது வந்து முதல்வருடைய வாரிசு, முதல்வருடைய பேரன் அப்படின்னா தான் முடியுது. மற்றபடிக்கு ஐம்பது ஆண்டு காலம் உழைத்தவர்கள், அறுபது ஆண்டு உழைத்தவர்கள், நாற்பது ஆண்டு காலம் உழைத்தவர்கள், அண்ணா காலத்திலிருந்து உழைத்தவர்கள் யாருக்கும் எந்த முக்கியத்துவமும் இல்லை, யாருக்கும் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில திமுக செயல்பட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது நேற்று முன்தினம் கூட திமுகவை சேர்ந்த பல பேர் எடப்பாடியார் அவர்கள் முன்னில அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அதுக்கு காரணம், அங்க நம்ம இருந்தால் நமக்கு எந்த பயனும் இல்லை, அதை வச்சு மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதிமுக பொறுத்த அளவுக்கு சாதாரண ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினராகலாம், சாதாரண ஒருவர் அமைச்சராகலாம், சாதாரண ஒருவர் ராஜ்யசபா உறுப்பினராகலாம், சாதாரண தொண்டன் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், சாதாரண ஒரு நிர்வாகி மேயராகலாம். இப்படி ஒரு தொண்டர்களுக்கான ஒரு கட்சியாக இது வந்து தொண்டர்களின் கட்சி. இது மக்கள் மக்களாட்சி தத்துவத்தை மனதில் நிலைநிறுத்தி செயல்படக்கூடிய கட்சி அதிமுக. திமுக முழுக்க முழுக்க வாரிசு அரசியலை மையமாக வச்சு செயல்படக்கூடிய ஒரு கட்சி.
நாடார்கள்லாம் சேர்ந்து திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியை ஏத்துக்கிறீங்க, என்ன காரணம்?
அதாவது ஊடகவியலாளர் முக்தார் என்கிற ஒரு நபர் பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் நாடார் சமுதாயத்தை பற்றியும் உண்பு உண்மைக்கு புறம்பாக பொய்யான செய்திகளை சொல்லி நாடார்கள் காமராஜர் தொண்டர்கள் மனதிலும் வேதனை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் சொன்ன கருத்துக்கள் நூறு சதவீதம் பொய்யான கருத்துக்கள், வேண்டும் என்றே திட்டமிட்டு இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்கார். அப்போ அவர் மீது சட்டப்படை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுல நூறுக்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோர்ட்ல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளங்கள் மற்றும் சுவரொட்டிகள் மூலம் அவருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிஜிபி அலுவலகத்தில இருந்து லோக்கல் வரைக்கும் பல்வேறு புகார்கள் கொடுக்கப்பட்டும் அவர் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காம அவருக்கு இரண்டு துப்பாக்கி இந்த போலீஸ் பாதுகாப்பு தமிழக அரசு கொடுக்கிறது என்றால், தமிழக முதல்வர் கொடுக்கிறார் என்றால், தமிழக காவல்துறை கொடுக்கிறார்கள் என்றால், அப்போ இவர்களுக்கு காமராஜர் மீதும் பெருந்தலைவர் உழைப்பாளர் இந்த நாடார் சமுதாயத்தின் மீது எவ்வளவு வன்மை இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில நாடார் வாக்குகளை வாங்கி இன்று சபாநாயகராக இருக்கக்கூடிய ஐயா அப்பாவு அவர்களாக இருக்கட்டும், ஐயா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், ஐயா பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜா இருக்கட்டும், அக்கா கீதா ஜீவனா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் நினைத்திருந்தால் காமராஜரை பற்றி, நாடார் சமுதாயத்தை பற்றி அவதூறாக பேசிய முக்தார் மீது நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சரை சந்திச்சு ஒரே நாள்ல அவர் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்க முடியும். ஆனா இவர்களெல்லாம் அதையெல்லாம் செய்யாமல் திமுக தலைமைக்கு உறுதுணையாக, நாடார் சமுதாயத்துக்கு எதிராக, காமராஜர் தொண்டர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். அப்போ தமிழ்நாட்டுல முப்பத்தி ஆறு தொகுதிகளுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய நாடார்கள் நாடார் சமுதாயத்தை பற்றி அவதூறாக பேசிய, பெருந்தலைவர் காமராஜர் பற்றி அவதூறாக பேசிய முக்தார் போன்ற சமூக விரோதிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக இருப்பதை கண்டித்து நாடார்களுடைய வாக்குகள் திமுகவிற்கு இல்லை, நாடார்களுடைய வாக்குகள் திமுகவுடைய கூட்டணி கட்சிக்கு இல்லை, நாடார்களுடைய வாக்குகள் உதயசூரியன் சின்னத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் சத்தியம் செய்து உறுதிமொழி எடுத்து ஒரு நிலைப்பாட்டை இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அப்படி என்றால்
இது வந்து கோயம்புத்தூர்ல நிகழ்வு நடந்திருக்கு. அடுத்தது Chennai, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடின்னு சொல்லி பல்வேறு பகுதியிலும் இந்த நிகழ்வு நடக்கும். வருகின்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய படுதோல்வியை பெருந்தலைவர் காமராஜரால் சந்திக்க இருக்கிறது. என்ன சொல்ல போனா Congress கட்சி, கூட்டணியில் இருக்க Congress கட்சி கன்னியாகுமரி மாவட்டத்துல மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு, மூன்று Congress சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து முக்தாருடைய திருவுருவ அவருடைய முக்தாருடைய கொடும்பாவியை கொளுத்தி இருக்கிறார்கள். முக்தாருடைய கொடும்பாவியை கொளுத்தி போராட்டம் பண்ணியிருக்காங்க. யாரு?
Congress.
அவங்க யாரு? திமுகவுடைய கூட்டணி கட்சி. சாயல்குடியில திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து இந்த முக்தாரை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் முதல்வருக்கு வேண்டுகோள் எடுத்திருக்காங்க. நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் திமுக கரைவெட்டியை தூக்கி தூர போட்டுட்டு உங்களை எதிர்த்து, தமிழக காவல்துறை எதிர்த்து போராடுவோம்னு சொல்லி பகிரங்கமா சொல்லியிருக்காங்க. இப்ப ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு நீங்க வந்து திமுக வந்து சொல்லிட்டு இருந்துச்சு இல்லையா? இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக ஓரணியில் அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட், Congress, விடுதலை சிறுத்தைகள் இப்படி எல்லாரும் நாடார் சமுதாயத்துக்கு ஆதரவாக, பெருந்தலைவர் காமராஜருக்கு ஆதரவாக, பொய்யை சொன்ன முக்தாருக்கு கூட இருக்கிற திமுக எதிர்த்து ஓரணியில் தமிழ்நாடாக திரண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா திமுகவை சேர்ந்த காமராஜர் தொண்டர்கள், திமுக இருக்கக்கூடிய நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே திமுக எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழல் நிலை வருகிறது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை கொஞ்சம் மிக்க நன்றி.
நன்றி.